இந்த கிறிஸ்துமஸ் விழாவிற்கு ஆரம்பமாக ஒரு பாடலை நாம் பாடுவோம். பாடலை தொடர்ந்து ஆயர் அவர்கள் நம்ம ஜெபத்திலே நடத்தி நிகழ்ச்சியை நமக்கு தொடங்கி வைப்பார்கள். இப்பொழுது ஒரு பாடல் நாம் பாடலாம். காலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாதனையும் கொடிநாடி தேவ பாலனை பணிந்திடவா.
வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூலோகத்தில் பிறந்து மனிதனாய் அவதரித்து ஆண்டவரே எங்களுக்காய் பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மரித்து மீண்டும் ஆண்டவரே உயிர்த்தெழுந்த தேவ நீர் இந்நாளிலும் எங்களை நினைவுகூர்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மத்தியிலே நீர் வந்து இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி.
படிக்க கேட்போம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் முதலாவது அத்தியாயம் திருவசனங்கள் 20 முதல் கடைசி வரை. சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். எங்களுடைய அழைப்பிற்கு இணங்கி இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வந்திருக்கின்ற ஆலந்தூர் கிரைஸ்ட் சர்ச்சினுடைய ஆயர் ஐயா அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக, கிறிஸ்துமஸ் விழா நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம். சென்ட் தாமஸ் மவுண்ட் ஆயர் அவர்கள் இப்பொழுது நம் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நான் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தின் பேரிலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். சிறப்பாக இந்த நோபல் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கின்ற ஆலந்தூர் சிஎஸ்ஐ தொடக்க பள்ளியில இப்படி ஒரு நல்ல ஒரு கிறிஸ்துமஸ் புரோகிராம் நடத்தி பிள்ளைகளை உற்சாகப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில சிறப்பாக நம்முடைய தமிழ் வெஸ்லி ஆலயத்தின் ஆயராகவும் தலைவராகவும் இருக்கின்ற ஆயர் அவர்களையும்
மாட்டு தொழுவத்தில் யார் பிறந்தது? இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் பேர் என்ன பேரு? இப்ப சொல்லி பிறகு சொன்னேன், இம்மானுவேல். அவருடைய பேரு இம்மானுவேல். அப்படி வந்து அந்த அம்மா வந்து அந்த சர்ச்சுக்கு வந்து அந்த பையனை வந்து கூட்டு போனாங்களா, அவருடைய மகனை கூட்டு போனாங்களா?
162வது வார்டு கவுன்சிலர் ஐயா நம்ம மத்தியில வந்திருக்கின்றார்கள். அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக, கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியின் சார்பாக.
6:1. ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவுக்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. நீதிமொழிகள் 2:6. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம்.
மாட்சி உண்டாவதாக. ஆலந்தூர் கிரைஸ்ட் ஆயர் சேகர தலைவர் அருள் திரு ஜான் கிறிஸ்டபர் ஐயா அவர்களுக்கும் உடன் வந்திருக்கிற சேகர செயலர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய கல்விப் பணியை அவர் ஒருபொழுதும் குறைவு வைத்தது கிடையாது. அதற்காக இந்த நேரத்தில் நான் வெகுவாக அவர்களை பாராட்டுகிறேன். குறிப்பாக தலைமை ஆசிரியரோடு ஆசிரியர் மக்கள் எப்பொழுதும் தோள் கொடுக்கிற ஒரு பள்ளி. தலைமை ஆசிரியரிடத்திலே இருக்கிற ஒரு மேலான குணம் என்ன?
Fear of the Lord is the beginning of knowledge. Proverbs 1:7. The Lord is my shepherd, I shall not want. Psalm 23:1.
இந்த லோபுத்தெரு ஆரம்ப பள்ளிக்கு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஆயர் அவர்களையும் அவர்கள் மற்றவர்களையும் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் பெற்றோர்களையும் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது கற்றுத்தருவதற்கு நாங்களும் ஆயத்தமாகிட்டோம், பள்ளி நிர்வாகமும் ஆயத்தமாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டோம். அதனால் சில பிளான் அதுக்காக கொஞ்சம் சற்று தாமதமாகிறது.
அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக பிள்ளைகள், வந்திருக்கிற முன்னாள் மாணவர் கவுன்சிலர் அவர்களுக்கும் ஐயா ஆயர் அவர்களுக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கவுன்சிலர் ஐயா சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் நம்ம புது பில்டிங்ல நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாட.
To Cowshed, can you stay there? Oh yes, thank you, sir. You come.
Was born in a cowshed, wrapped snugly in a cloth, lying in a manger. The poor shepherds were staying out in the fields and keeping watch at night over their flocks.
Not by night, but seated on the ground. The angel of the Lord came down and glory shone around.
Don't be afraid, for I bring you good tidings of great joy. For unto you born this day in the city of David a Savior, who is Christ the Lord. For we have seen the star in the east.
Don't be happy come to worship him. You find the baby, come and inform me.
Yes, Your Majesty.
கிறிஸ்து பாலகனை காணுதல். தங்களிடம் உள்ள பால், ஆட்டுக்குட்டி, போர்வையை கொண்டு வந்து காணிக்கையாக படைக்கிறார்கள்.
Come to Bethlehem. Come and behold him, born the King of angels. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the
வெள்ளி தூபவர்க்கத்தை கொண்டு வந்து அவர்கள் காணிக்கையாக படைக்கின்றார்கள்.
The Bethlehem plain, holy bring to crowning Mary, King
Carol song. Long time ago in Bethlehem.
Bethlehem, for the Holy Bible says, Mary's born child Jesus Christ was born on Christmas Day. Evermore because of Christmas Day. வணக்கம். Isaiah 9:6. For to us a child is born, to us a son is given, and the government will be on his shoulders, and he will be called Wonderful Counselor, Mighty God, Everlasting Father, Prince of Peace. Thank you.
நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கான பரிசினை டீச்சர் வாங்கிப்பாங்க. Thanks, thanks. அடுத்ததாக அடுத்தது
ஆண்டவரே, எங்களுடைய சிஎஸ்ஐ பிரைமரி பள்ளிக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். பள்ளியினுடைய நீண்ட நெடிய கல்வி திருப்பணிக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த பகுதி மிகவும் பிற்படுத்தப்பட்ட குடிசைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்த காலகட்டத்திலிருந்து இந்த பள்ளியானது ஒரு கலங்கரை விளக்காக தன்னுடைய கல்வி திருப்பணியை மிக சீரிய முறையில் செய்து வந்திருக்கிறது. இந்த சமுதாயம் பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஆலந்தூர் நோபல் தெருவில் சிஎஸ்ஐ தொடக்கப் பள்ளியில் இந்த ஆண்டிற்கான கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதிலே சென்ட் தாமஸ் மவுண்ட் தமிழ் வெஸ்லி ஆலயத்தினுடைய ஆயர் வெலிங்டன் ஜேசுதாஸ் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மற்றும் ஆலந்தூர் சிஎஸ்ஐ கிரைஸ்ட் சர்ச் ஆயர் அவர்களும் செயலர் மற்றும் பொருளர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மட்டுமல்ல, இந்த பகுதியினுடைய 162வது வார்டு கவுன்சிலர் திரு சாலமன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நாங்கள் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய பள்ளி பிள்ளைகள் சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை செய்து காட்டினார்கள். பெற்றோர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு பிள்ளைகளை ஊக்கமூட்டினார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலையும் புத்தாண்டு வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.